மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ, புகழோணாக கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணரிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் ஆர் குரைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோனாட வானுலக கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டும் முனியாட பாலகருமாட, நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோடு உனை பாட என்னை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காட்டென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனே. தடமென்ற மிழிகரையில் பந்த பாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நாயென்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணன் தம்பணம் வசியமல்ல, பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல, அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல, அன்போடு செய்கின்ற வாத மோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல, கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனதுன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுலது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையும் உண்டோ? சந்தமுன் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடும் தானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இதுவல்லவோ? இந்த உலகீரேழும் ஏன் அளித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வஞ்சை இல்லாத போதிலும் வாலாயமாய் கோயிலை சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனே மோகனே இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழு காமியே ஆகினும் பழியெனக்கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதி உடலைந்த நீ பாலனை காக்குணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவில்லாதற்கழுவனோ, அல்லாமல் நான்முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்றுக்கழுவனோ, முன்பிறப்பென்ன வினை செய்தனென்றழுவனோ என் மூட வறிவுக்கழுவனோ, முன்னில் என் வினை வந்து மூளும் என்றழுவனோ முத்தி வரும் என்றுணர்வனோ, தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்ன வென்றழுவனோ, தையலர் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ, இன்னும் என்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாகுமுன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ, கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ, தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருளில்லை என்றனோ, தானென்ற கெர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ, வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ, வடிவு போல் பிறரை சேர்த்தால் அடித்தேனோ வந்த பின் என்ன செய்தனோ, ஈயாத லோபி என்ற பெயரெடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி, தனமலை குவித்தென்ன கணப்பெயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டும் என்ன, சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன, சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் எம ஓலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறைவென்று தான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
இன்னமும் சொல்லவோ உன்மனங் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ, இரு செவியும் மந்தமோ கேளாது அந்தமோ இதுவுனக் கழகுதானோ, என்னென்ன மோகமோ இதுவென்ன கோபமோ இதுவே உன் செய்கைதானோ, இரு பிள்ளைத் தாபமோ யார்மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ, உன்னை விட்டெங்கெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உன்னை அடுத்துக் கெடுவனோ, ஓகோவிது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றும் இல்லை யுற்றுப்பார் பெற்றவையா, என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளிக்க வருவாய், ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.